Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் சென்னை சென்ட்ரல் போடிநாயக்கனூர் ரயிலுக்கு கூடுதலாக நாமக்கல் நிறுத்தம் வழங்கப்பட உள்ளது. அதே போல் சென்னை சென்ட்ரலிருந்து பெங்களூர் செல்லும் சதாப்தி ரயிலுக்கு கூடுதல் பெட்டிகளும், சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக பெலகாவி மற்றும் ஹூபலியிலிருந்து கோயம்புத்தூர் வழியாக இரண்டு புதிய சிறப்பு ரயில்கள், இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை சென்னை சென்ட்ரல் இடையே இங்கே துரந்தோ ரயிலானது அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பின்பு போடிநாயக்கனூரை நீட்டித்து அதிவிரைவு ரயிலாக மாற்றி இயக்கினாங்க. கூடுதலாக வந்து நிறைய நிறுத்தங்கள் கொடுத்துருந்தாங்க. நாமக்கல்லேருந்து சென்னை செல்றதுக்கு ஒரே ஒரு ரயில் தான் இருந்துச்சு. பாலக்காட்டிலேருந்து சென்னை சென்ட்ரல் போகிற ஒரே ஒரு தினசரி ரயிலும், அதே போல் நாகர்கோவிலேருந்து சென்னை சென்ட்ரல் செல்லும் வாராந்திர ரயில் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ நாமக்கல் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு ஒரு வெற்றியாக வந்து இந்த ரயில் வந்து நிறுத்தம் கொடுத்துருக்காங்க. அதன்படி train number 20601, 20602 MGR Chennai Central Bodinayakanur, Bodinayakanur MGR Chennai Central ரயிலானது இனி வந்து நாமக்கல் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். ஆனால் இது எப்போ இருந்து நின்று செல்லும் அப்படிங்கிற தேதி வந்து அறிவிக்கல. ஸோ அதற்கான தேதி வந்து விரைவில் அறிவிப்பாங்க. அதாவது இயர்லி கன்வீனியன்ட் டேட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சோதனை அடிப்படையில் தரப்படுற நிறுத்தம் தான். நாமக்கல் மாவட்ட மக்களே, உங்களோட பயன்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்து தான் இந்த நிறுத்தம் வந்து தொடருமா அப்படிங்கிறத அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ ஒரு 6 மாதம் வந்து இந்த நிறுத்தத்தை வந்து சோதனை அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த டிக்கெட் மக்களோட பயன்பாடு அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ அதிகமாக பயன்படுத்துங்க. இந்த ரயில் வந்து நிரந்தர நிறுத்தம் வந்து ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் சென்னைக்கு வந்து நிறைய பேர் போவாங்க நாமக்கல்லேருந்து. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா train number 12027, 12028 MGR Chennai Central KSR Bengaluru, KSR Bangalore MGR Chennai Central Shatabdi அதிவிரைவு ரயிலுக்கு கூடுதலாக இரண்டு பெட்டிகளை வந்து இணைக்க போகிறதா தென்மேற்கு ரயில்வே வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ரயிலில் வந்து ஒரு ஏசி சேர்க்கார் பெட்டியும் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் சேர்க்கார் பெட்டியும் இணைக்க இருக்காங்க. இந்த பெட்டிகள் எப்போ இணைத்து இறங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ வருகின்ற டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரல்லிருந்தும் கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்தும் இந்த கூடுதல் பெட்டிகளானது பயன்பாட்டுக்கு வர உள்ளது. ஸோ மக்களை, இந்த ட்ரெயின் வந்து 16 பெட்டிகளிலிருந்து 18 பெட்டிகள் கொண்ட ரயிலாக வந்து விரைவில் இயங்க இருக்காங்க டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து. அடுத்ததாக வந்து சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக கர்நாடகா மாநிலம் ஹூப்ளி மற்றும் பெலகாவிலிருந்து சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வழியாக இரண்டு புதிய சிறப்பு ரயில்களை அறிவிச்சிருக்காங்க. அதன்படி ட்ரெயின் நம்பர் 07313 ஹூப்ளி கொல்லம் சிறப்பு ரயிலானது ஹூப்ளி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி முதல் 2025 ஜனவரி 9ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. ஹூப்ளி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் மாலை 4:30 மணிக்கு கொல்லம் சந்திப்பை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07314 கொல்லம் ஹூப்ளி சிறப்பு ரயிலானது வருகின்ற டிசம்பர் 6ஆம் தேதி முதல் 2025 ஜனவரி 10ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. கொல்லம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை 6:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது ஹூப்ளி ரயில் நிலையத்தை மறுநாள் இரவு 7:35 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். ட்ரெயின் நம்பர் 07317 பெலகாவி கொல்லம் சிறப்பு ரயிலானது பெலகாவி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் 9ஆம் தேதி முதல் 2025 ஜனவரி 13ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. பெலகாவி ரயில் நிலையத்திலிருந்து எல்லா திங்கட்கிழமையும் மதியம் 2:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் மாலை 4:30 மணிக்கு கொல்லம் சந்திப்பு ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07318 கொல்லம் பெலகாவி சிறப்பு ரயிலானது வருகின்ற டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 2025 ஜனவரி 14ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. கொல்லம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து எல்லா செவ்வாய்க்கிழமையும் மாலை 6:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது பெலகாவி ரயில் நிலையத்தை மறுநாள் இரவு 10 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயில்களோட கோச் காம்போசிஷன் பார்த்தலாம். இந்த இரண்டு ரயில்களுக்குமே ஒரே மாதிரி கோச் காம்போசிஷன் தான். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி 2 டயர், 4 ஏசி 3 டயர், 11 ஸ்லீப்பர், ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக வந்து 18 எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.